Shankar Jai Jaishankar. Subscribe பண்ணுங்க.
Sri Maha Periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்ம maha periyava துணை சேனலில் மகா பெரியவாளால் சொல்லப்பட்ட எளிமையான பரிகாரங்கள், பூஜை முறைகள், விரத முறைகள், பரிகாரங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாருக்குமே இந்த பதினாறு வகை செல்வம் அப்படின்றது கண்டிப்பாக தேவைங்க. இதில் ஏதாவது ஒன்று இல்லைன்னாலும் நமக்கு அது ரொம்ப கஷ்டமாக மாறிடும். சில பேருக்கு பணம் இருக்கும், சில பேருக்கு ஆரோக்கியம் இருக்காது. இந்த மாதிரி ஒன்று இருந்து ஒன்று இல்லாத தன்மை மாறி எல்லா வகை செல்வமும் நமக்கு கிடைக்கணும். இதுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் சில மாறுதல்களை நம்ம பண்ணிக்கிட்டாலே போதும், அந்த பதினாறு வகை செல்வத்தையும் நம்மளால் ஈர்க்க முடியும். பொதுவாக நம்ம சாப்பிடும்போதும் சரி, தண்ணி குடிக்கும்போதும் சரி, காலையில் எழுந்திருக்கும் போது, நைட்டு தூங்கும்போது, இந்த மாதிரி சமயங்களில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்மளுடைய ஆழ் மனதில் பதிய ஆரம்பிக்கும். அந்த வகையில் காலையில் நீங்கள் எழுந்திருச்சு முதன் முதல்ல தண்ணி குடிப்பீங்கல்ல, அந்த தண்ணியை உங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. இதை காலையில் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் காலையில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் ஒவ்வொரு தடவை தண்ணி குடிக்கும்போதே உங்களால் முடிஞ்சால் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரலாம். அதுவுமே கூடுதல் பலனை தான் உங்களுக்கு கொடுக்கும். இந்த தண்ணீரை கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய எண்ணங்கள் முழுவதும் அந்த தண்ணியில் இறங்கணும். அதாவது நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் நல்லா இருக்கீங்க, ஆரோக்கியமாக இருக்கீங்க, பதினாறு வகை செல்வமும் உங்களுக்கு கிடச்சிருக்கு, மிகப்பெரிய பணக்காரராக போகிறீங்க, மிகப்பெரிய ஆரோக்கியசாலியாக போகிறீங்க. இது எல்லாத்தையுமே நினச்சிக்கிட்டு ஸ்ட்ரீம், மகாலட்சுமி அம்மனோட பீஜ மந்திரமான ஸ்ட்ரீம், இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை மெதுவாக உணர்ந்து குடிங்க. இதை உங்களுடைய தொடர் பழக்கமாகவே வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.